மூணார் சொக்கநாடு எஸ்டேட்டில் பகல் நேரத்தில் படையப்பா காட்டு யானை இறங்கியது பரபரப்பு ஏற்படுத்தியது. சொக்கநாடு எஸ்டேட்டில் மக்கள் வசிக்கும் லயங்களுக்கு அருகிலும் ஃபேக்டரிக்கு அருகிலும் காட்டு யானை நடமாடியது. காட்டு யானையின் நடமாட்டத்தால் தொழிலாளிகள் வேலைக்கு செல்வதற்கும் தயங்கி வருகின்றனர்.
மூணார் பகுதியில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கி பயத்தை ஏற்படுத்தி வரும் படையப்பா காட்டு யானை மீண்டும் சொக்கநாடு எஸ்டேட்டில் லயங்களுக்கு அருகிலும் ஃபேக்டரி அருகிலும் பகல் நேரத்தில் இறங்கி நடமாடியது. காலையில் லயங்களுக்கு அருகில் சுற்றித் திரிந்த காட்டு யானை நீண்ட நேரம் இந்த பகுதியில் நடமாடியது. லயங்களுக்கு அருகில் உள்ள விவசாய இடங்களில் காட்டு யானை இறங்கிய போதும் எந்த நாச நஷ்டங்களும் ரிப்போர்ட் செய்யவில்லை. கடந்த சில நாட்களாக படையப்பா இந்த பகுதியில் சுற்றித் திரிகிறது. எஸ்டேட் சாலையோரங்களில் யானை சுற்றித் திரிவது தொழிலாளிகளுக்கு வேலைக்கு செல்வதற்கும் தடை ஏற்படுத்தியுள்ளது. படையப்பா சாதாரணமாக அமைதியாக காணப்பட்டாலும் திடீரென்று ஏற்படுத்தும் தாக்குதல்கள் தோட்ட தொழிலாளிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. காட்டு யானையை சாலைகளில் யாரும் தடை செய்யக்கூடாது என்றும் யானைக்கு கோபத்தை ஏற்படுத்தும் விதத்தில் எந்தவித நடவடிக்கைகளிலும் பொதுமக்கள் ஈடுபடக்கூடாது என்றும் வனத்துறை அதிகாரிகள் முன்னறிவிப்பும் கொடுத்துள்ளனர். News bureau, Munnar.